Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு நம்ம ஒரு வார்த்தைக்கு நேரம் போடலாம். என்னன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அந்தரங்க ஜெபம், அந்தரங்க தர்மம். இன்றைக்கு அந்தரங்க உபவாசத்தை குறித்து பார்க்கலாம். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தின் 17ஆம் வசனம். நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறது என்னன்னா அந்தரங்க உபவாசம். நம்ம எப்பவுமே நம்ம நாங்க நாளைக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறோம்ப்பா, அதனால என்னால முடியாதுப்பா, ஐயோ நான் ஃபாஸ்டிங்கா என்னால சாப்பிட முடியாதுப்பா, நான் ஃபாஸ்டிங்கா இன்னும் இவ்வளோ டல்லா இருக்கீங்க, நான் ஃபாஸ்டிங்ப்பா அதனால தான்ப்பா இப்படி இருக்கேன். கிடையவே கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு ஃபாஸ்டிங் அப்பதான் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணுமா. நம்மளுடைய தலைக்கு எண்ணெய் பூசி தலையை சீவி அவருடைய பாதத்துல உட்காரணும்னு சொல்றாரு. நம்ம என்ன பண்றோம், அப்படியே சோகமா நம்ம முகத்தை வச்சுக்கிறோம். எப்பா இந்த உபவாசம்ன்றது என்னன்னா உங்களையும் கர்த்தரையும் இன்னும் அதிகமாய் இணைக்கிற ஒரு நேரம். இந்த அந்தரங்க உபவாசத்தை கர்த்தர் விரும்புகிறார். அதனாலதான் அவர் சொல்றாரு, அந்தரங்கத்துல இருக்கிற உன்னுடைய பிதாவுக்கு நீ ஏறெடுக்கிற உபவாசம் தெரிஞ்சா போதும், மத்தவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அதுதான் அந்த வார்த்தையில சொல்லி இருக்கிறது. நம்மளுடைய உபவாசம் எப்படி இருக்கிறது? பரிசுத்தம் உள்ளதா இருக்கிறதா? கர்த்தர் விரும்புகிறபடி இருக்கிறதா? உபவாசம் எதற்காக எடுக்கிறோம்? நீயும் கர்த்தரும் நானும் கர்த்தரும் நீங்களும் கர்த்தரும். இது இந்த ஒரு இதுலதான் அந்த உபவாசம் என்கிற காரியங்களே. அதாவது உபவாசம் மத்தவங்க கிட்ட சொல்லிட்டு உட்கார்றது பேர் உபவாசமே கிடையாது. நீ கர்த்தரோட என்ன காரியத்துக்காக நீங்க உட்காரீங்க, கர்த்தரிடத்துல அந்த நேரத்தை உபவாசிக்கிற அந்த காரியங்களை நீங்க உபவாசிக்கிற நேரத்துல நீங்க கர்த்தரோடு என்னென்ன காரியங்களை பேசுறீங்க, என்னென்ன உறவாடுறீங்க, அவரிடத்துல என்னென்ன ஜெப குறிப்புகளை நீங்க தெரியப்படுத்துறீங்க, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் ஆன ஒரு உடன்படிக்கை, உங்களை நீங்களே எடிஃபை பண்றது, உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்கிற ஒரு நேரம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய அந்தரங்க உபவாசம் எப்படி இருக்கிறது? மனிதர் காண்கிறபடி இருக்கிறதா, இல்லைன்னா கர்த்தர் காண்கிறபடி இருக்கிறதா? நீ அந்தரங்கத்துல உபவாசிக்கும் போது வெளியரங்கத்துல என் தேவன் என்ன பண்ணுவாரா, உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்ல தேவனா இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல இது வரைக்கும் நம்ம உபவாசம் எடுத்துக்கோம். நான் 40 நாள் உபவாசம், 20 நாள் உபவாசம், 10 நாள் உபவாசம், எப்பா இதெல்லாம் கரெக்டு தான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இது மனிதர்கள் காணும்படி இருக்கக்கூடாது, அவர் பார்க்கிறபடி அவர் விரும்புகிறபடி இருக்கணுமா. இன்றைக்கு அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவுக்கு மட்டும் தெரிந்தால் போதும் நாம் எடுக்கிற உபவாசம். அந்த ஒரு அந்தரங்க உபவாசத்தை நம்ம கை கொள்ளலாமா? இது வரைக்கும் நம்ம வேடிக்கை காட்டினது நடித்தது போதும். கர்த்தரோடு இணைந்து இருக்கிற அந்த உண்மையான தருணங்களை நம்ம விரும்பி உபவாசிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, இந்த அந்தரங்க உபவாசத்தை ஆண்டவரே நாங்கள் உண்மையாய் விரும்பி உங்களோடு நாங்க தனிமையில இருந்து உம்மோடு உறவாடுகிற ஒரு உம்மோடு நேரத்தை செலவிடுகிற அந்த ஒரு பிரத்யேகமான நேரத்தை நீர் எங்களுக்கு கட்டளையிடுவீராக. இதுவரைக்கும் உபவாசித்தோம்னு சொல்லிட்டு எங்க சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் ஆண்டவரே நாங்க மற்றவர்களை ஏமாத்தினது போதும் ஆண்டவரே. உண்மையான உபவாசத்தை நீர் அங்கீகரிக்கிற உபவாசத்தை நீர் விரும்புகிற உபவாசத்தை நாங்கள் ஏறெடுத்து ஆண்டவரே என் அந்தரங்க பிதாவை சந்தோஷப்படுத்தவும் அந்தரங்கத்தில் இருக்கிற என்னுடைய பிதா வெளியரங்கத்திலே என்னுடைய ஜெபத்திற்கான பதிலை கொடுக்கிறதையும் எங்களுடைய கண்கள் காண உதவி செய்யுங்க. இந்த இரவுல ஆண்டவரே யார் யாருக்கு ஆண்டவரே எனக்கு தெரியல மனநோவாய் இருக்கிறாங்க, மனநோவாய் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு யாராவது பெற்றோர்கள் பிள்ளைகளை குறித்து பெருமூச்சு விட்டு கொண்டிருக்காங்களோ தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. அந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில அது சாபமாய் அமையாதபடிக்கு அது ஆண்டவரே அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க கிருபை செய்யுங்க. பிள்ளைகளின் மனமாற்றத்துக்காக ஜெபிக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவிலே கர்த்தர் மாற்றங்களை கட்டளையிடுவீராக. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இரவிலே நன்கு உறங்கி காலையிலே எழுந்து கொள்ளும் போது ஆண்டவரே நாங்கள் ஒரு புதிய பொலிவோடு எழுந்து கொள்ள கிருபை செய்யுங்க. காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
God bless you.
God bless you.